கருடன் சிறிது யோசித்துவிட்டு மணிவண்ண பெருமானைத் தொழுது, சர்வ வியாபியே, யமபுரி என்பது எங்குள்ளது? அந்த யமலோகத்துக்குச் செல்லும் மார்க்கம் எப்படிப்பட்டது என்பதை மீண்டும் எனக்கு விளக்கமாக கூற வேண்டும் என்று பிரார்த்தித்தான். திருமால் கருடனை நோக்கி கூறலானார். வைனதேயா, யமபுரி மார்க்கத்தை பற்றி முன்னமே நான் கூறியிருக்கிறேன். மீண்டும் அதை பற்றி கேட்டதால் எஞ்சியவற்றை இப்போது சொல்லுகிறேன், கேட்பாயாக. யமபுரிக்குச் செல்லும் வழியில் சிறிது தூரம் வரை செம்பை உருக்கி வார்த்தது போல கனல் காந்திக் கொண்டிருக்கும். அதற்கப்பால் சிறிது தூரம் எண்டை முட்களாலும் தீக்கொள்ளிகளாலும் நிறைந்திருக்கும். சிறிது தூரம் பொறுக்க முடியாத குளிர் பிரதேசம் அமைந்திருக்கும். பூலோகத்திற்கும் யமலோகத்திற்கும் இடையே எண்பத்தாறாயிரம் காத வழி உள்ளது என்று முன்னமே உனக்கு சொல்லியிருக்கிறேன். அத்தனை காத வழியிலும் பாபம் செய்த ஜீவனுக்கு அந்த வழி நெடுகிலும் மரத்து நிழலும் பருகுவதற்கு தண்ணீரும் சிறிதளவு கூட கிடைக்காது. பாபிகளுக்கு யமலோகமும் அதற்கு செல்லும் மார்க்கமும் மிகவும் கொடுமையாகவே இருக்கும். கருடா, இனி யமலோகத்தின் தன்மையைச் சொல்லுகிறேன், கேட்பாயாக. தென் திசைக்கும் நிருதியின் திசைக்கும் நடுமையத்தில் யமபுரியானது வஜ்ரமயமாயும் தேவர்கள் அசுரர்கள் ஆகிய இரு தரத்தாராலும் சிதைக்க தகாததாயும் அமைந்திருக்கும். அந்த பட்டினத்திற்கு நடுவில் சச்சதுரமாய் நூறு யோசனை விஸ்தீரணமுள்ளதாயும் இருபத்தைந்து யோசனை உயரமுள்ளதாயும் அநேகஞ்சாளரங்களை கொண்டதாயும் துகிர்கொடிகள், முத்துக்கோவைகள், தோரணங்கள் இவற்றால் அலங்கரிக்கப் பெற்றதாயும் சுவர்ணமயமாகவும் யமதர்மராஜனின் அரண்மனை அமைந்திருக்கும். அந்த அரண்மனையின் உள்ளே யோசனை பத்து அகல நீளமுள்ள அநேகமாயிரம் வைரத்தாலான தூண்கள் நிறுத்திய மண்டபமும் மாளிகையும் அமைந்திருக்கும். அங்கு சைத்திய சௌரபியமான மென்காற்று இயங்குவதாயும் எப்போதும் ஆடலும் பாடலும் இடைவிடாமல் நிகழும் ஒரு திவ்ய மண்டபம் இருக்கும். அந்த மண்டபத்தில் யமதூதர்கள் கரங்குவித்த வண்ணம் ஒருபுறம் நின்று கொண்டிருப்பார்கள். ரோகங்கள் எல்லாம் கோர உருவத்துடன் நின்று கொண்டிருக்கும். அவர்களுக்கு நடுவில் கண்டவர் அஞ்சும்படியான ரூபத்தோடு மகிழ்ச்சியாக யமதர்மன் வீற்றிருப்பான். அவன் வீற்றிருக்கும் அந்த மண்டபத்திற்கு அருகில் இருபத்தைந்து யோசனை நீளமுள்ளதாகவும் பத்து யோசனை அகலமுள்ளதாயும் பலவித அலங்காரங்களால் அழகு செய்யப்பட்ட சித்திர குப்தனுடைய அரண்மனை இருக்கிறது. அந்த அரண்மனையில் ஒரு திவ்ய மண்டபத்தில் சித்திரகுப்தன் வீற்றிருப்பான். அவன் சகல ஜீவன்களும் செய்யும் பாப புண்ணியங்களை ஒன்று கூட விடாமல் கணக்கு எழுதி கொண்டிருப்பான். அவன் எழுதும் கணக்கில் ஒரு சிறு பிழையும் உண்டாக மாட்டாது. அந்த சித்திரகுப்தனுடைய அரண்மனைக்கு கிழக்கு திசையில் ஜுரத்துக்கும், தென் திசையில் சூலே நோயோடு வைசூரி நோய்க்கும், மேற்கு பக்கத்தில் காலபாசத்தோடு கூடிய அஜீரணத்துக்கும் அரிசிக்கும், வடக்கு பக்கத்தில் வயிற்று வலிக்கும், தென்கிழக்கில் மயக்கத்துக்கும், தென்மேற்கில் அதிசார நோய்க்கும், வடமேற்கில் ஜன்னிக்கும் தனித்தனியே கிரகங்கள் அமைக்கப்பட்டிருக்கும். அவ்ரோகங்கள் யாவும் யமனுடைய உத்தரவை எதிர்பார்த்து கொண்டே அம்மனைகளில் வசித்துக் கொண்டிருக்கும். கருடா, யமனுடைய அரண்மனைக்கு தென் திசையில் பாபஞ்செய்த சேதனர்களை யமகிங்கரர்கள் பற்பல விதமாக ஹிம்சை செய்வார்கள்.
சில ஜீவர்களை உலக்கைகளால் நைய புடைக்கிறார்கள். சிலரை கூரிய கொடிய ஆயுதங்களால் சிதைக்கிறார்கள். சிலரை சூரிகையால் சீவுகிறார்கள். சிலரை செக்கிலிட்டு வதைக்கிறார்கள். சிலரை இரும்புச் சலாகையில் கோர்த்து பெருந்தணலில் வாட்டுகிறார்கள். இன்னும் சிலரை அக்கினி குண்டத்தில் வேக வைக்கிறார்கள். வைனதேயா, அங்கு செம்பினால் செய்யப்பட்ட ஆண்பாவைகளும் பெண்பாவைகளும் அக்கினியில் சூடேற்றப்பட்டு தகத்தகாயமாய் தகித்துக் கொண்டிருக்கின்றன. பரஸ்திரிகளை கூடி மகிழ்ந்த ஜீவர்களை யமதூதர்கள் பார்த்து, பாவிகளே, கருமமும் மானமும் பாராமல் பிறன் மனைவியரை புணர்ந்த இன்பம் பூ உலகத்தில் இவ்வுலகத்தில் மாற்றான் பட்ட மனத்துன்பமே இப்போது நீங்கள் அனுபவிக்க நேரிடும் பயனாகும். அந்த பயன் இதுவேதான் என்று அதட்டிச் சொல்லி நெருப்பென கொதிக்கும் பெண் பதுமையோடு பாவி களை ஒன்று சேர்ப்பார்கள். பரபுருஷரோடு சேர்ந்த மங்கையரை தகிக்கின்ற ஆண் பதுமையோடு அங்கனமே ஒன்று சேர்ப்பார்கள். வினதையின் மைந்தனே, புருஷனானவன் தன் மனைவியைத் தவிர பரஸ்திரியை கூடி கலந்ததற்கும் ஸ்திரியானவள் தனது கணவனையின்றி பரபுருஷனை கூடியதற்கும் யமலோகத்தில் விதிக்கப்படும் தண்டனையை பார். இத்தகைய கொடிய தண்டனை உள்ளதாக இருந்தும் ஸ்திரீ புருஷர்களில் நல்லொழுக்கத்தில் நிற்பவர்களை பூவுலகில் காண்பதற்கே அரிதாகி வருகிறது. யமபுரியில் சில பாவிகளை கரும்புகளை கரும்பாலையில் சிக்க வைத்து கசக்கி சாறு பிழிவதைப் போல ஆலையில் கொடுத்து வதைக்கிறார்கள். சிலரை நரகங்களில் தள்ளி அடியாழம் வரையிலும் அழுத்துகிறார்கள். கடன் வாங்கிக் கொண்டு திருப்பிக் கொடுக்காதவர்களை யமகிங்கரர்கள் அழைத்துச் சென்று கடன் கொடுத்தவனுக்கு அதை திருப்பிக் கொடுப்பதை விட்டு அவனிடம் வன்கண்மை பேசினீர்களே என்று முனிந்து நைய புடைக்கிறார்கள். பாவிகள் படுகின்ற துயர்களை விளக்கிச் சொல்வதால் பயன் என்ன? இன்னவன் அறநெறியாளன், இன்னவன் அதர்மிஷ்டன், இன்னவன் சுவர்க்கம் புக வேண்டியவன், இன்னவன் நரகம் செல்ல வேண்டியவன் என்பதை அவரவர் ஒழுக்கத்தைக் கொண்டே உணரலாம். தர்மம் செய்தவனே சுவர்க்கம் புகுவான் என்பது நிச்சயம். ஆகையால் யாவரும் தர்ம நெறியிலேயே வாழ்ந்து தருமஞ்செய்வதே இகலோக வாழ்வுக்கும் பரலோக வாழ்வுக்கும் நல்லது.